ஸ்டார்ட் பண்ணலாமா? வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவா வந்து ஜாதகத்தை வந்து எல்லா ஜாதகத்திலும் எல்லா காலகட்டத்திலையும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போயிட்டு இருக்குது. அந்த பரிகாரம் செய்வதற்கு அந்த ஜாதகம் இடம் கொடுக்கிறதா இல்லையா என்பதை வந்து நம்ம கட்டாயம் பார்க்கணும். இப்போ நம்ம பெர்த் யோகி 27 நட்சத்திரங்கள் மாதிரி 27 பெர்த் யோகி இருக்கு இல்லையா? அந்த பெர்த் யோகியில வந்து சோபனம், திருதி, வஜ்ரம், வரியான், வெதிபாதம், வைத்திருதி, சூளம், இந்த நாம யோகத்தை ஒருத்தர் பிறந்திருக்கிறார் வச்சுக்கோங்க. இந்த நாம யோகத்தை பிறந்து லக்ன புள்ளி மூன்றாவது திரைகாணத்தில் விழுந்தால், பொதுவா ஒவ்வொன்றுக்கும் வந்து முதல் 10, ரெண்டாவது 10, மூணாவது 10, இந்த 3 பாகமா ஒவ்வொரு நம்ம லக்னத்தையுமே பிரிக்கணும் நம்ம வந்து. இப்போ இந்த நாம யோகத்துல பிறந்து மூன்றாவது 10 டிகிரில லக்ன புள்ளி விழுந்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீ என்ன பரிகாரம் சொன்னாலும் பலிக்காது. தயவு செய்து அவங்கள்ட்ட பரிகாரம் சொல்லி ஜோதிடர்கள் தன் பேரை கெடுத்து கூடாது முதல்ல. இல்ல மக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அவங்களும் இதை வந்து உணரணும். ஏன்னா இந்த 7 நாம யோகம் வந்து பூர்வீகத்துல பெண்களால் சபிக்கப்பட்ட ஜாதகம். பெண்களை துன்புறுத்தியதால், மனைவியை துன்புறுத்தியதால், மாமியாரை துன்புறுத்தியதால், இல்ல மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி தாயாரை துன்புறுத்தியதால், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி கட்டாய நாமத்தை அவங்க பிறப்பாங்க. அப்படி பிறந்து மூன்றாவது 10 டிகிரில அந்த லக்ன புள்ளி விழுந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு எந்த பரிகாரம் சொன்னாலும் பலிக்காது. இதுல இன்னொரு விஷயத்தை வேற நம்ம பார்க்கணும். இல்ல இந்த சர்ப்ப திரேகான்னு சொல்லக்கூடிய கடகத்தில் ரெண்டாவது 10 டிகிரி, விருச்சிகத்துல முதல் 10 டிகிரி, மீனத்துல மூணாவது 10 டிகிரி, இது வந்து இதுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் எந்த கிரகங்கள் இருந்து திசை நடத்தினாலும் அது கண்டிப்பாக நற்பலன்களே தெரியாது. அது சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கிரகம் என்னதான் வச்சுக்கணும். அது திசை நடத்துதோ அதுல இருந்துச்சுனாலோ, இப்ப இந்த எல்லா அமைப்புமே இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் பரிகாரம் சொல்லி தேவையில்லாம நீங்க பேரை கெடுத்துக்க வேண்டாம். அப்ப இவங்களை நம்ம என்னதான் செய்ய, இதுக்கு என்னதான் செய்ய அப்படின்னு சொன்னா, அம்மன் வழிபாடு ரொம்ப டீப்பா இருக்கணும். அந்த அம்மன் வழிபாடு எப்போ சாயந்தரம் 6ல இருந்து நைட்டு 10 மணி வரைக்குள்ளான ஒரு காலகட்டத்துல ஒரு அம்மன் கோயில்ல போய் விளக்கு ஏத்திக்கிட்டு 21 விளக்கு ஏத்திட்டு தினமும் ஒரு 11 சுத்து சுத்தணும். இந்த மாதிரி ஆண்கள் 48 நாளும் பெண்கள் 21 நாளும் சுத்தணும். தொடர்ந்து டெய்லி ஒரே நேரத்தை தான் சுத்தணும்.
ஏன்னா சும்மாவா ஒரு பெண்களை திட்டுறதுங்கிறது சாதாரண விஷயமா என்ன? அதை பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி இதை பண்ணணும் இவங்க வந்து. அதே சமயத்துல ஒரு கல்யாணம் நடக்குது, பெண் வீட்டுல போய் நீங்க வந்து இந்த இலை போடுறது, இலை எடுக்கிறது, சுத்தம் பண்ணுற வேலையில நான் பார்த்துட்டு எனக்கு சம்பளம் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாப்பிட்டவங்க இலை எடுக்கிறது, அவங்க உள்ளவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, யார் பெத்த பிள்ளையோ அந்த மாதிரி வந்து வேலை செய்யறானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி செய்தாலும் அந்த பெண்களுடைய தோஷம் உங்களுக்கு தீரும். இதுதான் இதற்கு நிவர்த்தியை தவிர வேற எந்தாவது போய் நான் உங்களுக்கு திலகம்பம் பண்றேன், கோயிலே பெரியார் ராமேஸ்வரத்துக்கு பரிகாரம் பண்றேன், குடுமுடியில போய் பரிகாரம் பண்றேன், பரசுராம பரிகாரம் பண்றேன்னா எந்த கதையும் நடக்காது. பெண்களின் சாபம் என்பது மிகவும் கொடூரமான சாபம். அந்த சாபத்தில் யாரும் விழுந்து விடக்கூடாது. சரி, நீங்க கல்யாணம் லேட் ஆனாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கண்டிப்பா இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு இதன்படி நடந்து கொண்டீர்களானால் நிச்சயமா வாழ்க்கையில முன்னேற்றப்படும். உங்களுடைய கமெண்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கண்டிப்பா அமுக்குங்க, ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பதிவுகள் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.